அண்மை செய்தி, கச்சத்தீவு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று தவெக தலைவர் vijay தற்பொழுது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் தகவலை தருவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். தற்பொழுது கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக தவெக தலைவர் குறிப்பிட்டிருக்கும் விஷயங்கள் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம் சலோமி. தொடர்ந்து இலங்கை அரசு தமிழக மீனவர்களை தாக்கப்படுவதும் கச்சத்தீவும் தொடர்பாகவும் இப்ப vijay அவர்கள் வந்து அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார். அதாவது கச்சத்தீவு மீட்கப்படுவதே மீனவர்கள் பாதுகாப்பான நிரந்தர தீர்வு என்றும், ஐநாவின் கடல்சார் சட்ட பிரகடனத்தை இலங்கை அரசு எப்போதும் மதிக்க கடைபிடிக்கவில்லை என்றும், மீனவர்களின் உயிரையும் உணர்வையும் பாதுகாப்பதே மத்திய மற்றும் மாநில அரசின் கடமையாகும் என்றும், அதே போல மீனவர்கள் நலன் மற்றும் கச்சத்தீவு சார்ந்த தமிழக வெற்றி கழகம் பொதுக்குழு தீர்மானம் தந்த அழுத்தம் தமிழ்நாடு அரசை தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாட்டான கச்சத்தீவு மற்றும் மீனவர்கள் பாதுகாப்பு நிலைப்பாடு நோக்கி நகர வைத்துள்ளது என்றும், அதாவது கச்சத்தீவு 1974 கைவிட்டு போக காரணம் ஆட்சி அதிகாரம் அன்றைய ஆளும் திமுக அரசுதான் என்றும், அதேபோல் 1999ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை மத்திய அரசுகள் இயங்கியதே திமுகவின் தயவில்தான். அத்தகைய நிலைப்பாட்டில் அப்போதெல்லாம் கச்சத்தீவு விவகாரத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு இப்போது மட்டும் தனி தீர்மானம் என்ற கண் துடைப்பு நாடகம் ஏன்? இந்த கேள்வியை தமிழக மக்களிடம் எழுந்துள்ளது என்றும், அன்று முதல் இன்று வரை மத்திய அரசுக்கு வாஞ்சையோடும் வழி கொடுத்து மறைமுக அன்பை வெளிப்படுத்தும் கடிதம் எழுதும் திமுக அரசின் வித்தை என்றும், அதே போல அதிகார மையமாக இருக்கும் போதெல்லாம் கைவிட்டுவிட்டு 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் இப்போது தனி தீர்மானம் ஏற்றும் திமுக அரசின் அரசியலை தமிழக வெற்றி கழகம் கடுமையாக கண்டிக்கிறது என்றும், இலங்கை கடற்படையின் தாக்குதல்களால் தமிழக மீனவர்கள் இதுவரை 800க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர், அவர்களின் உடைமைகளும் வாழ்வாதாரமும் பறிக்கப்பட்டுள்ளது என்றும், அதே போல குஜராத் போன்ற மற்ற மாநிலங்களில் மீனவர்களுக்காக மட்டும் பாதுகாப்பாக இருக்கும் மத்திய அரசு ஏன் தமிழக மீனவர்களை மட்டும் கைவிட்டு விடுகிறது? கடந்த 10 ஆண்டுகளில் மேலாக மத்திய அரசின் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பாஜக அரசு கச்சத்தீவு மற்றும் தமிழக மீனவர்கள் விவகாரத்தில் பாராபட்சுடன் பாராமுகமும் இருக்கிறது ஏன் என்றும், எப்பொழுதும் மீனவர்களுக்கு உண்மையான உறுதியுடனும் நிற்கும் தமிழக வெற்றி கழகம் பாஜக அரசின் இந்த போக்கை வன்மையாக கண்டிக்கிறது என்றும், அதேபோன்று கச்சத்தீவு மீண்டும் இந்திய நாட்டிற்கு சொந்தமாவது மட்டும் தமிழக மீனவர் பிரச்சனைக்கு ஒரே தீர்வாகும் என்றும், நிரந்தர தீர்வை எட்டும் வரை இடைக்கால தீர்வாக 99 வருட குத்தகையாக கச்சத்தீவை பெற வேண்டும், இதற்கான ஒப்பந்தத்தை மத்திய அரசு எவ்வித சமரசமுமின்றி நிறைவேற்ற வேண்டும், பிரதமர் மோடி அவர்கள் கட்டாயம் இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும் என்றும், இலங்கை தமிழர்களின் வாழ்வும் பாதுகாப்பும் அமைதியும் நிம்மதியும் நிரந்தரமாக இருக்க பொது வாக்கெடுப்பு மட்டும் ஒரே தீர்வு என்றும்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.